பார்த்தாயா, உடைய கடமை நான் பாராட்டுகின்றேன், பாராட்டுகின்றேன்.
அதெல்லாம்
மாவிலை தோரணம் மகர விளக்குகள் அனைத்தும் மேல தாளங்கள் முழங்க இந்த நாடே விழா கோலம் கொண்டிருக்கின்றது.
வருகின்ற அகதிகளுக்கு அன்னம் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள்.
உண்மைதான்.
குழந்தைக்கு பேர் சூட்டு விழா இன்னைக்கு நல்ல நாளுங்க.
ஆமாம், நல்ல நாள் இருந்த
பூரண வெள்ளிக்கிழமை குழந்தைக்கு அருமையான பேரை வச்சிடலாங்க.
வெள்ளிக்கிழமை பெயர் சூட்ட வேண்டும். இருந்தாலும் என்னுடைய அரண்மனையிலே வாழையடி வாழையாக வேலை செய்து வருகின்றார்.
ஆமாங்க.
உடைய திருவாயினால் என்னுடைய ஒரே மகள் ஒப்பற்ற மகளுக்கு நல்லதொரு பெயரை சூட்டு பார்க்கலாம்.
ஆனாங்க, ரொம்ப நாள் சேர்ந்து குழந்தை பிறந்துக்குது.
ஏன் வந்திருக்குது?
நீ பேர் வைக்க சொல்றீங்க, உங்களுக்காக நான் பேர் வைப்பேன். ஐயோ, என் வாயால பேர் வச்ச குழந்தை ஒண்ணு கூட ஊர்ல இல்லைங்க.
ஊர்ல இல்லையா? அப்ப எங்க இருக்காங்க?
படிச்சுட்டு வெளியூர்ல வேலை மேல இருக்குதுங்க.
என்ன வேலை செய்யறாங்க?
சேம்பர்ல செங்கல்ல இருக்குதுங்க.
இது ஒரு நாட்டு இளவரசி.
இப்ப நான் வேலை சேர்த்து வேலை வச்ச பாத்துக்கிறேன். குழந்தை என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. பிறந்தது வெள்ளிக்கிழமை, பேர் சுட்டு வெள்ளிக்கிழமை.
ஆமா, வெள்ளிக்கிழமை.
என்ன பேர் வைக்கலாம்?
கூப்பிட்ட குரலுக்கு ஒரே ஒரு குரலில் ஓடி வர வேண்டும். என்னுடைய மகள் எங்கிருந்தாலும் ஓடி வர வேண்டும்.
எங்க இருந்தாலும் ஒரே குரல்ல குழந்தை வரணும். ஒரே குரல்ல வர்ற குழந்தை இந்த பேரை வச்சிடலாங்க.
நல்ல பேரா சொல்லு. என்ன பேரு?
ஜூ.
இது ஒரு நாட்டு இளவரசி.
கூப்பிட்டா ஒரே குரல்ல அதாங்க ஓடியாரும்.
ஒரு நாயா இது?
வேற என்ன பேர் வைக்கலாம்? இந்த பேர் வச்சிடலாமா?
என்ன பேரு?
ஏழை எதிரில், பிச்சைக்கார் பின்னால, பணக்கார் பாயிட்ல.
ஏழை எதிரில் பிச்சைக்கார பெண்ணால. அது என்ன?
அருமையான பேரு ஊழ மூக்கி.
என்ன பேரு? ஊழமுக்கியா. அதனுடைய விளக்கம் என்ன?
ஏழை மூக்கு சின்ன எதிர கடாச்சிருவான், பிச்சைக்கார மூக்கு சின்ன பின்னால் துடைச்சுக்குவான்.
எதிர போடுவான், பின்னால தொடச்சுக்குவான்,
பணக்கார பாயில இருந்து கட்சி போட்டுவார், மூக்கு செய்துவார், மனுஷன் பாயிட்ல வச்சு போடுவாரு.
வாயில் வச்சுவாரு.
அந்த ஏழை எதிரில் பிச்சைக்கார பின்னால பணக்கார பின்னால ஊழ மூக்கி.
ஊழமுக்கியா என்னுடைய மகளுக்கு பேர் எடுத்து சூட்ட வேண்டாம்.
என்ன பேர் வைக்கலாம்? இந்த நாடும் புகழ் பேர் விளங்கணும்.
நாடும் புகழ் பேரோடு விலக வேண்டும் என்றால் என்னுடைய மகளுக்கு என்ன பேர் தெரியுமா? மாலா, மாலா, மாலா.
வாழ்க வாழ்க.
ஏதோ ஒரு பெரியவர் கேட்பது இருக்கின்றது, பார்க்கலாம்.
வருகிறார்.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. காடுமலை மேடுகளை கடந்து வந்திருக்கிறேன் மரகதபுரி நாடு. மன்னரை சந்திக்க வேண்டும். ஊர்வசி குழந்தையாக பிறந்தவளை பார்க்க வேண்டும். மகிமை வாழ்ந்த இந்த மரகத மாலையை அந்த குழந்தைக்கு அணிவிக்க வேண்டும். ஓ
தவ வலிமை வளர்ந்தார்கள்.
உண்மை.
எங்கே இருந்து வருகிறீர்கள்?
கானகத்திலே வசிக்கக்கூடியவர்.
ஓ, நீங்க நாட்டில் இருப்பதில்லை, காட்டில் இருப்பது.
உண்மை. ஆமா.
காணார் ஜலத்தை அருந்துவது, மலையில உறங்குவது, சுனை நீர் அருந்துவது.
அடடடா. சபா.
துணை நீர்,
மலை அருவிலே சொட்டுகிற நீர் தான் சுனை நீர்.
துணை நீர்.
பாருங்க சுவாமி, உட்காருங்க.
அவர்கள் சுவாமி, அவர்கள் சுவாமி, அவர்கள் சுவாமி.
வாங்க, வராத வந்துக்கிறேன், உட்கார் சுவாமி.
எத்தனை பேருங்க நான் ஈர்த்திருப்பேன். தவத்திலே பிறந்தவன் அவன் போட்டுக்கிறத பாருங்க.
டேய்
பெரிய மனுஷனா நீ? பெரிய மனுஷனையா? ஒரு தவ வலிமை வாழ்ந்தாலுன்ற பெரிய மனுஷனா ஏன்னா பொறுமைக்குதா உங்ககிட்ட?
டேய்,
பொறுமைக்குதா ஐயா? உன்னை வான்னு கூட உட்கார சொன்னான். நான் உட்கார சொல்றதுக்குள்ள எடுத்து பார்த்தா தும்மும் தூசமாக்குது. நான் படிச்ச போலான்னு எடுத்தேன்.
சரிடா,
அதுக்குள்ள கீழ் வந்து மாடு லாடம் கட்ட கால் தூக்குற மாதிரி கால் தூக்குறேன்.
சரி, இப்ப போட்டுருக்க சரியா போட்டுருக்க பாரு.
உட்காரு.
திரும்பி போடு.
கிடுக்கிறேன்.
அடங்கோத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டும், பொம்மால சாரப்பாம்பு வெளுக்கும்,
நீ தானே திருப்பி போட சொன்ன. சாமியார எவ்வளவு மரியாதை வந்தா மரியாதை.
சபித்து விடுவேன் மகனே.
ஏய், கோபத்துக்கு சாபத்தை கொடுத்து விடுவாரு.
சபிச்சா கூட சாமி நல்ல கல்லு மணில சாமி. உட்காரு.
இதுல எப்படா போறவன்?
அப்படி பண்ணி என்ன பண்ண?
திரும்பி போடுறான்.
அதை திருப்பி போடுறான், திருப்பி போடான்னு.
ஏய், இங்க பாருங்க,
என் மேல தப்பு இல்லை, யாரோ தட்டி கட்டி வச்சுக்கிறான்.
தட்டில பட்டிய திருப்போடு,
வீட்டை அதான் திருப்பி போடு, சரியா போடு.
சரியா போடு. சுவாமி, அமெரிக்கா சுவாமி, அமெரிக்கா சுவாமி, இந்த மலையாள நாட்டை நாடி ஓடி தேடி வந்ததற்கு நான் சந்தோஷம் அடைந்தேன் சாமி, சந்தோஷம் அடைந்தேன் சுவாமி. மாதவ கிருபாகர
மாதவ கிருபாகர மகமுனியேசர் வருக வருக கிருபை கனியே.
மாதவ கிருபாகர மாமுனியே தர வருக வருக ஏற்கனியே பாபனை உணர்ந்தவர் நீதான்.
ஓதருமாமனை உணர்ந்தவர் நீதான்.
அமெரிக்க சுவாமி, பாபரை உணர்ந்தவர் நீதான். மூவுலகும் போற்றும், மூவுலகும் போற்றும் கோலநாதா.
மாதவ கிருபாகர மகமுனியேசர் வருக வருக கிருபை கனியே.
சுவாமி, இந்த மரகதபுரி நாட்டை நாடி தேடி ஓடி வந்தாய், மனமகிழ்ச்சி அடைந்தேன் சுவாமி. என்ன தவ பயனோ நான் அறியேனே உனையடி தரிசனம். என்ன தவ பயனோ நான் அறியேனே உனையடி தரிசனம் நான் பணிந்தேனே. அந்த பதங்களை அடுத்த சிவானே,
வந்த பாதங்களை தந்தை மாறியே.
அந்த பாதங்களை அடுத்த சிவானே, அந்த பரமசிவனை தினம் துதிக்கும் பகவானே.
மாதவ கிருபாகர மகமுனியேசர் வருக வருக கிருபை கனியே.
வாழ்த்துகள் சுவாமி, வாழ்த்துகள் சுவாமி.
மன்னா, உன் நாடு வாழ்க.
சுவாமி,
கானகத்தில் இருக்கக்கூடிய நான் உன் நாட்டை தேடி எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்காக வந்தீங்க சுவாமி?
தினகர குலதீபா
தினகர
அண்ணா,
சுவாமி, வாழ்த்துக்கள் சுவாமி.
குலதீபா
உன்னை தேடி வந்தம்மை என்னை தேடி
உன்னை தேடி வந்த வீரத்தை கூடி மகிழ தினகர குலதீபா.
தினகரே. அடாடாடா. இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற காவலர்.
உண்மைதான் சுவாமி. மன்னர் சுவாமி,
உன் நாடு வாழ்க வாழ்க. ஆமா ஆமா.
சுவாமி, மாவிலே தோரணம்.
மாவிலை தோரணம், மகர விளக்குகள், மேல தாளங்கள் முழங்க உன் நாட்டில் என்ன நடக்கிறது?
உண்மைதான் சுவாமி. சுவாமி, எனக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரே மகள், ஒப்பற்ற மகள் பிறந்திருக்கின்றால் அவளுக்கு இன்று பெயர் சூட்டு விழா சுவாமி.
குழந்தை பிறந்திருக்கிறதா?
உண்மைதான் சுவாமி.
குழந்தை முகத்தை பார்க்கலாமோ?
பாருங்கள் சுவாமி, பாருங்கள் சுவாமி.
பாருங்க ஐயா, உங்க முகத்தை காட்டாதீங்க. குழந்தை உங்களை பார்த்து குழந்தை மிரண்டா,
குழந்தையின் முகத்தை பார்ப்பதற்கு வராண்டா இல்ல வராண்டா.
குழந்தை உங்களை பார்த்து மிரண்டுங்க.
குழந்தையின் முகத்தை பார்ப்பதற்கு தேவலோகத்தில் ஆட்டியம் ஆடக்கூடிய தேவ இந்திரன் சபையில் ஆட்டம் ஆடக்கூடிய ஊர்வசி போல் காட்சியளிக்கிறது.
பார்ப்பதற்கு என்ன சுவாமி கூறுகிறீர்?
தெய்வ அம்சம் புரிந்திருக்கிறது.
அப்படியா
ஆமா, பெற்ற மகளுக்கு பெயர் சூட்டி விட்டாயா?
சுவாமி? என்னுடைய மகளுக்கு பெயர் சூட்டி விட்டேன் சுவாமி.
என்ன பெயர்?
இந்த நாடு பெயரும் விளங்கும்படியாக என்னுடைய மகளுக்கு மாலா என பெயர் சூட்டி விட்டேன்.
அடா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 . உனது மரகதபுரி நாடு வளர மாலா என்று பெயர் சூட்டியிருக்கிறார்.
ஆமா சுவாமி, உண்மைதான்.
ஆனால் மன்னா, உன் மகளை பார்க்க வேண்டும் என்பதற்காக காடுமலை மேடுகளை கடந்து வந்திருக்கிறேன்.
என்ன உங்களுக்காக
அம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாழ்ந்த மரகத மாலை, மரகத மாலையை கொண்டு வந்திருக்கிறேன்.
இருக்கக்கூடிய சுவாமி கொண்டு வந்திருக்கின்றாய்.
உன் மகளுக்கு தோ பரிசாக அறிவிக்கின்றேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஓ
சுவாமி, இந்த மாலை அணிவித்த பிறகு மகளுடைய முகமானது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது பார்த்தாயா?
ஆமாங்க, தெய்வ கடாட்சமாக இருக்கிறது.
அழகாக இருக்கின்றது சுவாமி. சுவாமி, என்ன சுவாமி?
மன்னா,
சுவாமி,
மன்னா, உன் மகளுக்கு மகிமை வாழ்ந்த மரகத மாலையை அணிவித்திருக்கிறேன்.
சுவாமி, அணிவித்து விட்டீர்கள் சுவாமி.
ஆமாங்க,
நீ வைத்த பெயர் என்ன?
மாலா,
நான் கொண்டு வந்த மாலையின் பெயர் என்ன?
மரகதம்.
மரகத மாலை
சபா. நீ வைத்த பெயரை பின் வைத்து நான் கொண்டு வந்த மாலையை முன்வைத்து இன்று முதல் உன் மகள் மரகத மாலா.
பின்வைத்து முன்வைத்து இன்று முதல் மரகத மாலா, மரகத மாலா.
மரகத மாலா.
மரகத மாலா.
சுவாமி, அழகான பெயர் இருந்தாலும் என்னுடைய குழந்தையுடைய பெயர் சூட்டியாக கலந்து கொண்டு பரிசாக இந்த மரகத மாலை அறிவித்துள்ளேன்.
யாரு பேர் சுவாமி?
ஆனால் இந்த மாலையின் மகிமை என்ன சுவாமி?
இந்த மாலையின் மகிமை அம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாழ்ந்த மரகத மாலை.
என்ன
மாலை
மரகத மாலை?
இந்த மரகத மாலையை உன் மகள் பாலாவுக்கு தொட்டிருக்கிறேன்.
மாலையை உண்மைதான் சுவாமி.
இந்த மாலை உன் கழுத்தில் இருக்கும் வரை பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமையை தேடித் தருவார்.
மாலை இருக்கும் வரை
பேரும் புகழும் விளங்கும்.
பெருமை தேடி தருமா சுவாமி?
ஆனால் ஒன்று
சுவாமி, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தம் உண்டு.
என்ன சுவாமி?
ஆனால் என்றால் என்ன சுவாமி?
மன்னா, மகிமை வாழ்ந்த இந்த மரகத மாலை உன் மகளின் கழுத்தை விட்டு அகன்றார் அப்பொழுதே மரணம் நிச்சயம்.
சுவாமி, மரகத மாலை அகன்றா அகன்றால் சுவாமி சுவாமி சுவாமி, நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத இருந்த எனக்கு ஆண்டவருடைய கிருபையால் மகள் பிறந்தால், மகள் பிறந்த நேரம் மனைவி இறந்து விட்டால், மகளுடைய பெயர் சூட்டியாலே கலந்து கொண்ட முனிவர் மரகதம் என்று சொல்லக்கூடிய மாலையை பரிசாக அளித்து என்னுடைய மகளுக்கு மரகத மாலா என சுட்டினார்.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாலையின் மகிமை என்று கேட்டால், இந்த மாலை இந்த மகள் கைத்திருக்கும் வரை எந்த ஒரு ஆபத்து கிடையாது. மாலை அகன்று விட்டால் ஆபத்து என்று உரைத்து விட்டாரே, மரணம் என்று உரைத்து விட்டாரே, என்ன செய்வது?
அன்றே மரணம் என்று சொல்லு. இது நமக்குள்ள மர்மமாக இருக்கட்டுங்க.
மர்மமாக இருக்க வேண்டும்.
இந்த குழந்தையை வளர்ப்பது நம்ம கடமை.
ஆமா, மாலையுடைய ரகசியமே தெரியக்கூடாது.
சரி.
புறப்பட்டு போகலாம்.